சிந்தூர் வெற்றிக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவம் எப்படியாவது இந்தியாவுக்கு பதிலளிக்க வேண்டும், பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதன்படிதான் நேற்று பஞ்சாப் மாநிலத்தில் இந்த தாக்குதல், அதாவது ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் நடத்த முயற்சித்துள்ளது. அதை இந்திய ராணுவம் மிக திறமையாக முறியடித்துள்ளது. வானத்திலேயே அந்த ஏவுகணையை செயலிழக்க செய்து, தாக்கி செயலிழக்க செய்து அது பஞ்சாப் நகரின் அமிர்தசரஸில் உள்ள ஜேத்வார் என்ற கிராமத்தில் விழுந்திருக்கிறது. ஏவுகணை விழுந்ததில் ஒரு சில வீடுகளின் கூரைகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதனால் பெரிய ஆபத்து ஏதும் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவில் இது போன்ற சத்தங்கள் அதையெல்லாம் பார்த்து அந்த பகுதி மக்கள் பயந்தாலும் கூட இந்திய ராணுவம், இந்திய ராணுவத்தின் பாதுகாப்பு முறை, ஏவுகணையை முன்பே கண்டறிந்து வானத்திலேயே தாக்கி அழிக்கும் முறை ஆகியவற்றிலெல்லாம் இந்திய ராணுவம் இன்னமும் திறம்பட செயல்பட்டு வருகிறது என்பதற்கு இந்த ஒரு விஷயமும் எடுத்துக்காட்டு. நேற்று முன்தினம் ஆபரேஷன் சிந்தூரில் இருபத்தி நான்கு ஏவுகணைகள் பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்கள் மீது